ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இந்த பாரு அங்க பாயுதுடா.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கும் நம்ம காவிரி ஆற்றுக்கு தான், நம்ம ஊரில் தான் அந்த கட்டைக்கு மீன் பிடிக்கலான்னு வந்தோம். நான், விஜய், சதீஷு, அப்புறம் அந்த பிச்சை பிள்ளை 4 பேர் வந்திருக்கோம்.
பாத்துக்க ஒரு மீன். ஐயோ, அதான் ஓடி போச்சுடா.
இந்த பாரு அங்க பாயுதுடா. அதான்டா, அங்க தான்டா. டேய் இங்க வாடா, எடுத்துட்டு வாடா.
இன்றைக்கி வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீசுவலையில் நிறையா மீன் மாட்டுனுச்சு. எல்லாம் சாணிக்கண்டை, பஞ்சலக்கண்டைன்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்புறம் பெரிய மயில் ஒன்று மாட்டுனுச்சு அந்த பள்ளத்தில் இறங்கி வீசும்போது. எல்லாம் கண்டினியூஸாக பாருங்கள் வீடியோவில்.
அப்படியே நிக்கிற போட்டா.
ப்ளூ கெண்டை.
ஐயோ, இருக்கா பாரு, எங்க எங்க போது பத்து முடிய முடியும்.
அது நீ கையிலே போட்டு எடுத்து போட்டுருக்கலாம்.
இவ்வளவு தூரம் உயரமா இருக்கானா?
ஒன்று தானே இருக்கு.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க. பிடிக்கலாம் நீங்கள் லைக் போட வேணாம், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் போட்டு விட்ருங்க மறக்காமல். ஏன்னா லைக்ஸே வரமாட்டேங்குது. நிறையா நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டால் தான் எங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். தேடி பிடிச்சி எங்கெங்கேயோ போய் தண்ணியில் நின்று வீடியோ எடுத்து போடுறோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஒரே ஒரு பொடி இருக்கு.
இந்த வீடியோ எங்கே எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது நம்ம ஊர் தான், திருவையாறு. திருவையாறில் உள்ள அந்த தடுப்பணையில் தான் மீன் பிடிச்சிட்ருக்கோம். இதில் வந்து எப்போதும்லாம் மீன் மாட்டாது. சில சமயம் தண்ணி நல்லா இறங்கும்போது, தண்ணி நல்லா ஏறும்போது அந்த டயத்தில் மீன் நிறையா ஏறும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ன்ற மாதிரி அந்த நேரத்தில் நம்ம மீன் பிடிச்சிக்கிட்டா தான் உண்டு. அதனால தான் அந்த மீன் பாயிற டயத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பசங்க, நம்ம ஊர் பசங்க நிற்பாங்க. அந்த டயத்தில் மீன் பிடிச்சாதான். இங்கே பாருங்கள், பஞ்சலக்கண்டை எவ்வளோ பெருசு மாட்டிருக்கு பாருங்கள். ஆனால் இந்த தடவை வலை வீசும்போது மாட்டின கெண்டை மீன் எல்லாமே நல்லா பெரிய பெரிய கெண்டை மீனுங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். இந்த மீன் டேஸ்ட்டை பற்றி நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், அதனால் இந்த வீடியோலையும் சொல்கிறேன். இது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் முள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரு முள் மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நச்சு முள்ளும் இருக்கும். முள் எடுக்க தெரிஞ்சவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முள் எடுக்க தெரியலன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். முள் ஏன்னா நிறையா இருக்கும் அந்த மீனில். ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். தம்பி விஜய் வீசின வலையில் அந்தளவுக்கு மீன் மாட்டல. ஏன்னா அது நூல் வலை, கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தால் தான் நல்லா மாட்டும். ரொம்ப பொடி பொடி மீன்ன்றதுனால அந்தளவுக்கு மாட்டல. ஆனால் சதீஷ் வலையில் நிறையா மாட்டுனுச்சு.
அட்ரா அட்ரா.
இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. குளிக்கிறதுக்கு நல்லா ஃபால்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து தண்ணி நிறையா இருக்கும்போது இறங்க முடியாது.
அந்த சொல்லல அட்ரா.
ஆழம் முக்கிய அளவுக்கு கூட இல்லாத மாதிரி இருக்கும்.
அதுலதான் பாஞ்சிட்டே இருந்துச்சு.
இருந்தாலுமே அதோட ஃபோர்ஸுக்கு நிற்க கூட முடியாது. அப்படியே ஆளே பிடிச்சி தள்ளி கொண்டு போயிடும். அதுவும் இல்லாமல் அதுக்கு அந்த நல்லா பள்ளம்.
ஒண்ணு இருக்கு. இந்த கட்டை தானே சொன்னேன் காலைல வந்துச்சு. இப்படியே போயிடாத கட்டையோட.
இந்த இடத்துக்கு என்றைக்குமே குளிக்கணும்னு நினச்சி வந்துடாதீங்க. இறங்கிறதுக்கு பாதையும் கிடையாது. இறங்குனீங்கன்னா நிற்கவும் முடியாது. எங்களுக்கு பழக்கப்பட்டதுனால எல்லாருக்குமே நல்லா நீச்சல் தெரியும். எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் நீந்தி வந்துடுவாங்க. அதனால் வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்களாம் நின்னீங்கன்னா பயங்கரமாக வழுக்கி விடும். வழுக்கி விட்டு விழுந்தீங்கன்னா அப்படியே தண்ணியோட போய் கீழே பார்த்தீங்கன்னா வெறும் பாறை தான் கிடக்கும். அந்த பாறையில் அடிபட்டுச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாக போயிடும். அதனால் குளிக்கணும்னு நினச்சி யாரும் வராதிங்க. கட்டையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மீன் வரல. அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படி தான் விழுந்துருந்துச்சு. அதனால் சரி கீழே இறங்கி அடிப்போமே அப்படின்ட்டு, அது நல்லா ஆழமான இடம் தான் அது. அந்த இடத்துல தான் மீன் நிறையா நிற்கும். அதனால் அங்கே இறங்கி வீசி பார்த்தோம் சதீஷு. ஆனால் அதில் ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீனுன்னு பாருங்கள்.
அங்க பாரு, அங்க அடிக்குது பாரா வாழை. ஏதோ கல்லில் மாட்டிக்கிச்சு.
அந்த இடத்துல இறங்குனதும் பார்த்தீங்களா எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் இன்னும் பயங்கரமாக ஆளே முழுகிடுவோம். அந்த அளவுக்கு தான் ஆழம் இருக்கும். அதனால தான் அந்த இடம் டேஞ்சர்னு சொல்கிறது.
போறா
கருப்பு வாழை.
கருப்பு வாழைடா, கருப்பு வாழை. இல்லை எடுத்துடா.
ஆத்து வாழையா?
கருப்பு வாழை.
கருப்பு கருப்பு ஒரு ஆளு.
பாரு கருப்பு விராலோட வரான்.
கருப்பு ஒரு ஆள், கருப்பு ஒரு ஆளு. அதெல்லாம் தொட்டில அடக்கு போற.
ஏ மூணு இருக்குடாப்பா.
இல்ல இந்த வரா இருக்கே சனியண்டா. சாணிகண்டே சிவப்பு சிவப்பா இருக்கு ரோகு மாதிரியா.
அந்த இடத்துல பள்ளம் இருக்க மாதிரியே இங்கே ஒரு பள்ளம் இருக்குது. அந்த ரெண்டு இடத்துல தாங்க இறங்கலாம். அந்த கட்டை கடைசியில் ஒரு இடத்துல இறங்கலாம், கட்டையோட முன்னாடி பக்கம் ஒரு இடத்துல இறங்கலாம். இந்த ரெண்டு இடத்துல தான் கல் கிடக்கும், மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி. மற்ற இடம்லாம் இறங்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல இறங்கி வீசி பார்க்குறாங்க. ஆனால் இந்த இடத்துலையும் எதிர்பார்த்த மாதிரிலாம் மீன் வரல. அங்கேயாவது ஒரு மயில மீன் மாட்டுச்சு, இங்கே அதுவும் வரலங்க. இந்த இடம் முன்னாடி வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே இடத்துல தான் சதீஷ் இந்த உடுவலை விட்டு சிக்குவலை விட்டு மீன் பிடிச்சிருப்பான். வாழை மீன் எல்லாமே ஸ்டிக்கு தூண்டில கூட ஒரு வாழை மீன் பிடிச்சிருப்பாங்க. அது வந்து பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் முன்னாடி வீடியோஸ் பாருங்கள், முன்னாடி வீடியோஸில் இருக்குது. அதே இடம் தான் இங்கே வீசுறது. இங்கே மீன் இருக்கும், ஆனால் வந்து கரெக்டாக நம்ம வீசல வீசும்போது அது அதில் பட்டால் தான். நம்ம சிக்குவலை விட்டோம்னா அதில் மாட்டோம், அதில் மாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து வீசும்போது கரெக்டாக பட்டால் தான். ஆழமாக நல்லா ஆழமாக இருக்கும் இந்த இடம்லாம். அந்த நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த நேராக அந்த ஒரு கோடு மாதிரி அந்த இடம் மட்டும் மணலாக இருக்கும், ஆழம் இருக்காது. இந்த லெஃப்ட் சைட்லேயும் ஆழம், ரைட் சைட்லேயும் ஆழம், ரெண்டு சைடுமே நல்லா ஆழம் இருக்கும். ஆளே மூழ்கிடும் அந்தளவுக்கு ஆழம் இருக்கும். அந்த இடம் மட்டும் இந்த கல் இருக்கிறதுனால மணல் தூத்து அந்த இடம் வந்து மேடாகவே இருக்குது. அதனால தான் கரெக்டாக அந்த இடத்துல இறங்கி போய் வீசுகிறாங்க. அந்த வீசுகிற இடம் எல்லாமே நல்லா ஆழமான இடம் தான், ஒரு ஆளே மூழ்கிற ஆழம் தான். அப்புறம் அங்கே வீசி பார்த்துட்டு அங்கேயும் மீன் ஒன்றும் வரலங்க. அதுக்கப்புறம் திரும்ப இங்கே கட்டைக்கே வீசலான்னு வந்தாச்சு. கட்டையில் வீசியிருந்தாவே இன்னொரு 10-20 மீன் பிடிச்சிருக்கலாம்.
இருக்குடா, 2-3 சாணிகண்டா இருக்குடா.
இப்போ வந்தது எல்லாமே கொஞ்சம் பொடி மீன் தான், பெரிய மீன்லாம் கிடையாது.
இங்கேயே வீசிக்கலாம் போல இருக்கு.
அதுதான் ஏன் ஒரு மீனா பெரு மீன் வரும்னு பார்த்தா
ஏன் அந்த பக்கம்
நிற்க மாட்டேங்குது பள்ளத்துல, என்னன்னு தெரியல.
உதறினாலே விழுவே மாட்டேங்குதுங்க. மண் வந்து அதனால
நெருப்பு.
இது போல் ஆற்றுல பிடிக்கிற மீனை கடல் மீன் மட்டும் சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க இந்த மாதிரி ஆற்றுல பிடிக்கிற மீனை அப்போவே பிடிச்சி ஒரு 1 hour 2 ஹவருக்குள்ளே போய் சமைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு அப்புறம் சொல்லுவீங்க, கடல் மீனே தோற்றுரும் அந்தளவுக்கு இருக்கும். அது வந்து ஆற்று பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். இந்த வளர்ப்பு மீன், குளத்து மீன் அது சாப்பிட்றவங்களுக்குலாம் அந்தளவுக்கு இது தெரியாது. இந்த ஆற்று மீன் சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு. கடல்லையும் அந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மீன் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் கடல் மீனுமே சாப்பிட்ருக்கேன், ஆற்று மீனுமே சாப்பிட்ருக்கேன், ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிட்ருக்கேன். அது எனக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆற்று மீனாக இருந்தாலும் சரி, கடல் மீனாக இருந்தாலும் சரி, ஐஸ் மீன் வச்சிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் அப்படியே மாறிடும். அதை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஆற்று மீனில் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, மேக்ஸிமம் உள்ள மீனில் முள் அதிகமாக தான் இருக்கும்.
அப்படியா?
எண்ணி ஒரு 2-3 மீன் மட்டும் தான் சொல்லலாம்.
வாழை மாதிரி இருக்கேன், மாலை மட்டும் மாத்தினானா?
கேத்து மீனில் முள் இருக்காது, விரால் மீனில் முள் இருக்காது, அப்புறம் பார்த்திங்கன்னா உளுவையில் முள் இருக்காது, அப்புறம் வாழையில் முள் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் மீனில் மட்டும் தான் முள் இல்லாமல் இருக்கும். மற்ற எல்லாமே நிறைய முள் இருக்கும். அதுக்கப்புறம் நிறையா வீசினோம், அந்தளவுக்கு ஒன்றும் மாட்டல. அதனால் கடைசியாக வீசிட்டு அதுக்கப்புறம் கரையேறிட்டோங்க. இங்கே பாருங்க, நம்ம தம்பி பிச்சை குட்டியை வந்து கல் பொறுக்கிட்டு இருக்காரு. கல்ட்டா பில்ட்டு அடிக்கிறதுக்கு கல், அதுக்கு வந்து ஆற்றுக்குள்ளே வந்து பொறுக்கிட்டு இருக்காரு. இப்படி தாங்க நாங்கள் வீசினோன்னா சில சமயம் ஏகப்பட்ட மீன் மாட்டோம், சில சமயம் பார்த்திங்கன்னா மீனே இருக்காது. இப்போ ஓரளவு மீன் மாட்டுனுச்சு. ஆனாலும் வந்து பயங்கரமாக அந்த சிக்கம் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லுமே வர அளவுக்குலாம் மாட்டோம் மீன். சில சமயம் அந்த மாதிரி தான், அந்த அளவுக்கு தான் மாட்டோம். ஒரு 1.5 கிலோவுக்கு இருக்கும், அவ்வளோதான் இருந்துச்சு மீன். 1.5 கிலோ 2 கிலோக்குள்ளே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. சூப்பர் சூப்பர் வீடியோ வரும். Thank you, bye.